வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மான் கொம்பு லேகியத்தை வந்து செஞ்சிட்ருக்கோம். இந்த மான் கொம்பு லேகியத்தில் வந்து எழுநூற்றி நாற்பத்தெட்டு வகையான சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் அதேமாரி சாதாரண மூலிகைகளும் இதில் வந்து நிறைஞ்சு இருக்குங்க. இதில் இல்லாத மூலிகையே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா மூலிகையை சேர்த்து மக்களுக்கு பலனடைகிற ஒரு வகையாக வந்து நம்ம இதை கொடுத்துட்ருக்கோம். இந்த மான் கொம்பு லேகின்னு சொல்கிறது எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மான் எப்படி ஓட ஆரம்பிச்சதுன்னா நிற்காம தன்னுடைய இலக்கை நோக்கி ஓடிட்டே இருக்குமோ, அதே போல் இந்த லேகியத்தை சாப்பிட்றவங்க எதுக்காக சாப்பிட்டாங்களோ அந்த விஷயத்துக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்கங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ப பயங்கரமான ஒரு மூலிகைன்னே கூட சொல்லலாம். ரொம்ப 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 ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகைங்க. இந்த மூலிகையை யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஆண்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து முற்றிலும் நிரந்தரமாக சரி செய்யப்படும். அது மட்டும் இல்லை, ஆண் உறுப்பு சரி வர விரப்பத்தன்மை இல்லைனாலும் இந்த மூலிகை சாப்பிட்றதுனால விரப்பத்தன்மையை நல்லா அடையும். அதேமாரி போதிய அளவுக்கு விரப்பத்தன்மை இருக்குது, போதிய அளவுக்கு டைமிங் கிடைக்கல அப்படின்னாலும் இந்த மூலிகையை பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு போதிய அளவு டைமிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த லேகியம் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே நார் மாதிரி கண்டினியூட்டியாக அது இறங்குது அப்படின்றத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதில் மூலிகை வந்து எக்கச்சக்கமாக சேர்த்து வச்சுருக்குங்க, கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது. ஒன்ஸு இது ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடிங்க ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சாப்பிட்டுட்டா போதுங்க, எடுத்து வேறு லெவலில் விரப்பத்தன்மை வருங்க. விரப்பத்தன்மைன்னா விரப்பத்தன்மை இவ்வளோ அவ்வளோ கிடையாது, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு விரப்பத்தன்மை வரும். அந்த விரப்புத்தன்மையை கொண்டு நீங்கள் உடலுறவுல ஈடுபட்டீங்கன்னா அஞ்சு வாட்டி உடலுறவுல ஈடுபடலாங்க. ஒவ்வொரு வாட்டிக்கும் விந்து வெளியேற குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் டைம் எடுத்துக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்கும். இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். வயது ஒரு தடையே கிடையாது. விந்துன்றது அவ்வளோ சீக்கிரம் முந்தவே முந்தாது. சிலருக்குலாம் விந்து தண்ணி போல் இருக்கும், ஒரு குவாலிட்டியாகவே இருக்காது. அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த இந்த மூலிகை மருந்து எடுக்கும் பொழுது வேறு லெவலில் நீங்கள் வந்து உடல் உறவில் ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது ஒன்ஸ் ஒரு வாட்டி எடுத்துகிட்டா போதும், லைஃப்பில் நம்மளுக்கு மறுபடியும் எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் எதுவுமே தேவைப்படாது. உங்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒன்றுன்னே சொல்லலாம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த மூலிகையை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிரந்தரமாக உங்களால் சரி செஞ்சு கொள்ள முடியும்.